வாராகி வழிபாடு, அதே போல் வந்து அலர்ஜி, அதே போல் வந்து ஜாயிண்ட் பெயின்ஸ், இதை நீங்கள் பார்த்து தான் தீரும். சனி உச்சம் பெறக்கூடிய ராசி. உடற்பயிற்சி செய்தாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை தீர்ந்துடும். சனி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு இருக்குது. சும்மா ஏதாவது அது நடக்கலை இது நடக்கலைன்னு வருத்தப்பட்டால் உங்கள் மேலே தான் தப்பு. தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். மன வருத்தத்திலேருந்து வெளியில் வந்து எல்லாமே நன்மை ஏற்படும் நம்புங்க. சனி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடியவன். அவன் வந்து இந்த வருஷம் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தேழுக்கு நீங்கள் தான் கிங்கு. எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு, பழைய கடன்கள் பைசல் செய்யக்கூடிய அமைப்பு, தொழிலில் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு, வாக்குஸ்தானத்தை குரு பார்ப்பதனால் தனம் வரக்கூடிய அமைப்பு, திருமண தடைகள் போகக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சந்தோஷம் காணப்படக்கூடிய அமைப்பு, தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு, அதே சமயம் தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் எல்லாம் காணப்படும். படிப்பே வரல அப்படின்ற மாணவர்கள் கூட திடீரென்று நல்லா படித்து வேறு வேறு தொழிலுக்கு வேறு வேறு ஃபீல்டுக்கு கிங்கு மாதிரி போவார்கள். அடிமை தொழிலிருந்து எப்படி தான் நான் வாழப்போகிறேன் என்று கஷ்டப்பட்டிருந்தவர்கள் திடீர் முதலாளி ஆவார்கள். திடீர் குட்டி அம்பானி ஆகக்கூடிய ராசி துலா ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக மொத்தத்தில் அற்புதமான காலகட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறது. அறுவடை செய்து கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். வாராகியை விடாமல் பிடித்து கொள்வது மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் சிறிது சங்கடங்கள் காணப்படலாம். அதற்கு அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நாற்பதாவது பாடல், ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல், எழுபத்தஞ்சாவது பாடலையும் நூற்பயன் என்று சொல்லக்கூடிய ஆத்தாலை எங்கள் அபிராமி வள்ளி அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம் பூ நிறத்தாலை பூ காத்தாலை அங்கு சம பாசம் குசும்பும் கரும்பும் அங்கே சேர்த்தாலை முக்கணி தொழுவோருக்கு ஒரு தீங்கில்லை என்று.